ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So ரொம்ப அதாவது வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போட்டு ரொம்ப நாள் ஆகுது. பொங்கலுக்கு முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக எங்களுக்கு ஹெவியாக கொஞ்சம் ஒர்க் இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சுட்டு குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு என்னைக்கு போகிறாங்களோ அன்னையிலேருந்து விலாக் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி தான் வந்து விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக தான் விலாக் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே மறக்காத போயிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பொங்கல் செலிப்ரேஷன், அதாவது பொங்கல் அப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து நாங்கள் கடை வச்சுருக்கிறதுனால ஃபுல்லாக எங்களுக்கு சுத்தமாக வந்து டைமே இருக்குல்ல. அதனால் வீடியோஸ் எதுவும் வந்து எங்களால் ஷூட் பண்ணி போஸ்ட் பண்ண முடியல. அண்ட் குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சிக்ஸ் டேஸ் வந்து லீவ் விட்டு இன்றைக்கி தான் வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே இன்னையிலேருந்தே வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து என்ன சாதம் அப்படின்றதுனால அது வந்து அப்படியே ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலையில் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸ்கூலுக்கு தக்காளி சாதமும் வந்து வேக வச்ச முட்டையும் வந்து கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுவும் ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு, அதாவது லீவெல்லாம் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் மைண்ட் செட் அப்படின்றதுலாம் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அம்மா எழுப்பி விட்டுருக்காங்க. பாப்பா வந்து ஜஸ்ட் ரெஃப்ரெஷ்ஷாக ரெஃப்ரெஷ் வந்து ஆகிட்டுருக்காங்க. இன்றைக்கி அதுதான் விலாக். ஸோ இப்போ தான் வந்து ப்ரெஷ் பண்ண கிளம்பிட்டாங்க. போ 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 டைம் ஆச்சு போ. அதுவும் இல்லாமல் எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்குமே வந்து தக்காளி சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு இன்னும் பழக்கப்படுத்தலையா, அதனால் அவங்களுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ் தனியாக வச்சு நெய் போட்டு அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி தான் இன்றைக்கி ஐடியா இருக்குது. முட்டைனா வந்து சொல்லவே தேவையில்லை எங்கள் பாப்பாவுக்கு. எங்களுக்கு ஒரு முட்டைனா எங்கள் சின்ன பாப்பாவுக்கு ரெண்டு முட்டை நல்லா பொழந்து கட்டிடுவாங்க. ஸோ நேத்தி வந்து எனக்கு ஈவினிங்க்கு மேலே கொஞ்சம் டைம் இருந்ததா, ஆல்ரெடி வந்து வெண்ணெய் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஒரு டப்பாவில் வந்து ஆடை சேர்த்து சேர்த்து வச்சு நேற்று அப்படியே வந்து உருக்கி பார்த்திங்கன்னா வந்து நெய் எடுத்துட்டேன். இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரை லிட்டர் இருக்கும். குழந்தைங்களுக்காக வந்து எப்பயுமே வந்து மாதம் மாதம் நெய் வந்து நானே வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. ஸோ அதே மாதிரி சிங்க்கில் வந்து பாத்திரமும் வந்து ஒன் பை ஒன் வந்து சேர ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து நம்ம ரைஸ்க்கு விசில் வச்சுட்டு அப்படியே வந்து சைட் பை சைடு அடுத்தடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ஸோ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. லாஸ்ட் வந்து குக்கரில் விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக நெய் வந்து சேர்த்துருக்கேன். இனி வந்து விசில் வச்சிட வேண்டியது தான்.
புஜோ, தலை பின்னிட்டு என்ன பண்ணணும்? டிஃபின் பாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்ணும், சரியா? அம்மா பேக் பண்ணிடுவேன். அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பாத்திரத்தையும் விளக்கி எல்லாத்தையும் கவுத்து வச்சிட்டேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. விசில் வந்துருச்சு. பாப்பா தலைவாரினதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா பேக் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ் ஒரு பாக்ஸில் போட்டு அவங்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டியதுதான். தக்காளி சாதத்துக்கு ரைத்தா சாப்பிட்ற பிள்ளை எங்கள் பிள்ளை. ஆனால் ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அந்தளவுக்கு ரைத்தா எடுத்துக்க மாட்டேன். குஸ்காவுக்கு அப்புறம் பிரியாணிக்கு தான் வந்து மேக்ஸிமம் ரைத்தா செய்வேன். பட் எங்கள் பாப்பா தக்காளி சாதத்துக்கும் வந்து அடம் பிடிச்சி கேட்டு வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன், எங்கள் பெரிய பாப்பாக்காக. விசில் வந்து இறக்கியாச்சு. லைட்டாக வந்து எப்போவுமே வந்து நெய் போட்டு அதுக்கப்புறம் தான் கிளறுவேன். ஒரு கையில் வச்சனால கிளற முடியாது. ஸோ அதனால் கேமரா ஆஃப் பண்ணிட்டு நல்லா போய் கிளறிட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ண வேண்டியதான்.
ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு செவன் தேர்ட்டி ஆகிடுச்சா. ஸோ துணியெல்லாம் இருக்குது, நாளைக்கு காலையில் மடிச்சிக்கலான்னு விட்டாச்சு. எங்கள் குட்டி பாப்பா வந்து அவங்களுக்கு டிவி போட்டு விட்டோன்னா அவங்க மேக்ஸிமம் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அவங்க அக்காவுன்னு சொல்லிட்டு பெப்பா பிக் ப்ரோக்ராம் போட்டு விட்டுருக்கேன். அவங்க ஜாலியாக வந்து பார்த்துட்ருக்காங்க. நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மூஞ்ச மூஞ்ச மூடிக்கிறாங்க. ஸோ பெரிய பாப்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். எங்கள் பெரிய பாப்பா அவங்களோட ஹோம்ஒர்க்கை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. படிச்சிட்ருக்கியா இல்லை ஹோம்ஒர்க் பண்ணுறியா? ஆ படிக்கிறியா? சரி படிக்கட்டும். இதுக்கப்புறம் அப்படியே நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். ஆக்சுவலி இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ புதுசாக வாங்கினது. ஸோ இதில் வந்து சட்னிக்கு ஃபஸ்ட்டு வந்து வதக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன் இந்த பாத்திரத்தை. அதுவும் இல்லாமல் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போகும்போது இரநூறு கிராம் மட்டும்தான் வந்து பூண்டு வாங்கினேன். இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எயிட்டி ருபீஸ்க்கு மேலே வந்துச்சு. ஸோ வெங்காயம் தக்காளி பொட்டுக்கடலை போட்டு சட்னி பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அது வதக்கி ஆறுனது ஆ ஆறுற கேப்பில் வந்து தோசை சுட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எங்கள் குட்டி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஸோ மாவுமே வந்து எடுத்து வச்சாச்சு.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் செய்யும்போது டக்குன்னு வந்து அடி பிடிச்சிருதா, அதனால வந்து மேக்ஸிமம் வந்து நான் எடுக்கும்போது அலுமினியத்தில் தான் வந்து எடுக்கிறேன். அலுமினியம் அவ்வளோ சீக்கிரம் வந்து கருகாது. அதனால் ஸோ ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி எங்கள் பெரிய பாப்பாவுக்கு சட்னி வச்சு கொடுத்துட்டேன். ரெண்டாவது தோசை வந்து எங்கள் குட்டி பாப்பாக்காக வந்து நெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அதாவது நெய் தோசை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் திருப்பிக்கலாம், ஒரு கையில் வீடியோ பிடிச்சி எடுக்க முடியல. ஸோ இந்த தோசை வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு. ஸோ நெய் வந்து நேற்று இதே டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நெய் அடித்து வச்சேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக செம்ம ஸ்மெல்லாக செம்மையாக இருக்குது. அக்காவும் தக்க தங்கச்சும் வந்து உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோட விலாகை வந்து முடிச்சுட்டு அடுத்த விலாகில் பார்க்கலாம் அப்படின்ட்டு விலாக் இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye bye.